வணக்கம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏறு முகமா இறங்கு முகமா? 2026 சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கணும் அப்படின்னா அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைக்குமா, அமைக்காமல் தடுமாறுமா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வி. கடந்த தேர்தல்கள் எல்லாமே தொடர்ந்து தோல்விகள், அது சாதாரண தோல்வி கிடையாது, படுதோல்விகள் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளதான் அதிமுக தற்போது இருக்கிறது. அதிமுகவுக்குள்ள பல சலசலப்புகள் இருந்தாலும் தொண்டர்கள் மத்தியில் மிக அதிருப்தி இருக்கிறது. நிர்வாகிகள் மத்தியில் ஒரு கடினமான ஒரு பிரிவினையில் இருக்கக்கூடிய ஒரு அதிருப்திகரமான சூழல் தான் அதிமுகனுடைய நிர்வாகிகள் மத்தியில் இருக்குது. அது வெளிப்படையாக காட்டவில்லை என்றாலும் கூட இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் அந்த அதிருப்தி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் பாஜக கூட்டணியில் போகணும், இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. ஆனால் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி இன்னும் அதற்கான நேரம் இருக்கிறது, மாதங்கள் இருக்கிறது, இன்னும் ஓராண்டு இருக்குங்க, போகட்டும் இன்னும் 4-5 மாதங்கள், இப்போ என்ன கூட்டணி பற்றி எதுக்கு இவ்வளோ அவசரமாக பேசணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று கோவையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அனல் பறக்க பேசியிருக்கக்கூடிய பழனிசாமி வேற என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தாலேயோ புகழாலேயோ என்னை வந்து கட்டுப்படுத்தி விட முடியாது, நான் வந்து அதற்கெல்லாம் மயங்கி விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு அதிமுக வட்டாரத்தில் மட்டுமில்லை, பல எதிர்கட்சிகள் சரி ஆளுங்கட்சி மத்தியிலும் சரி இது ஒரு பெரிய பேசுபொருளாக போயிருக்கிறது. காரணம் என்னன்னா, பணத்தாலேயோ புகழாலேயோ என்னை வந்து கட்டுப்படுத்த முடியாது, என்னை வந்து ஒரு அந்த கட்டுக்கோப்புக்குள்ள கட்டுக்குள்ள என்னை ஒரு சுருக்கி வைத்துவிட முடியாது அப்படிங்கிற தோணியில் எடப்பாடி பேசியது வந்து பல்வேறு அரசியல் தரப்பில், அரசியல் கட்சி தரப்பில் இது ஒரு மிகப்பெரிய எப்படி சொல்கிறது, கேலி கூத்துன்னு சொல்கிறதா, சிரிப்பலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்கிறதா அப்படிங்கிற வகையில் சமூக வலைதளத்தை எடப்பாடி பழனிசாமி மீது பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. கடந்த காலங்களில் அதிமுக எப்படி மாபெரும் இயக்கமாக இருந்தது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற பொழுது அதிமுக எப்படி வலுவாக இருந்தது, அதன் பிறகு கட்சி பிளவுபட்டு பிரச்சனைக்குள்ளாகி இன்னைக்கு பல துண்டுகளாக உடைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி கடந்த முறை ஆட்சியில் இருக்கிற போது 4.5 ஆண்டுகள் அவர் ஆட்சியில் முதலமைச்சராக இருந்தபோது என்னெல்லாம் நடந்தது, எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் நடந்தார் அப்படின்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்டா அப்படிங்கிற அளவில் சமூக வலைதளத்தில் கருத்துக்களாக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழலில் நேற்று கோவையில் நடந்த நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி பணத்தாலேயோ புகழாலேயோ என்னை வந்து கட்டுப்படுத்தி விட முடியாது அப்படிங்கிற சொல்றது வந்து எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய விமர்சகர்கள், எடப்பாடி பழனிசாமி இந்த நிகழ்ச்சியில் ஒரு தலைமையேற்று இந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கின்ற போது இந்த நிகழ்ச்சியில் செங்கோட்டையன் அவர்கள், கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசி பெற்று ஜெயலலிதா அவர்களுடைய நல்லாசி பெற்ற செங்கோட்டையன் அவர்கள் ஏன் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தார், இந்த விழாவில் ஏன் செங்கோட்டையன் அவர் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழல்ல நான் புறக்கணிக்கவில்லை, இந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லையே தவிர புறக்கணிக்கல அப்படின்னு செங்கோட்டையன் செய்தியாளர்கள் மத்தியில் சொல்றாரு. ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையனுக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறதாகத்தான் நம்மளால பார்க்க முடிகிறது. அதிமுகவுடைய ஒரு மெகா கூட்டணி அப்படிங்கிறதுல ஒரு நெருக்கடி இருக்குமா, ஒரு கடுமையான சூழல் இருக்குமா, அந்த கூட்டணி அமைவதில் பல சிக்கல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் தற்போது இருக்கிறது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து தனியாக நிற்கணுங்கிறதுல பல ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்கிறாங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு அழைக்கலாம் அப்படிங்கிறது பல்வேறு நேரங்களில் தூதுகள் போனாலும் கூட தமிழக வெற்றி கழகத்தும் அங்கிருந்து எந்த விதமான நல்ல பதிலும் வராதனால எடப்பாடி பழனிசாமி சாதுரியமாக அவர் பதிலை சொல்றாரு. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஏங்க இவ்வளோ அவசரம், இன்னும் 4-5 மாதம் போகட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணிக்கு இணக்கமான சூழல் உருவாகாது அப்படிங்கிற நிலைப்பாடு தான் தற்போது இருக்கிறது. எப்படி சமாளிக்க போகிறார் பொறுத்திருந்து பார்க்கலாம்.